வணக்கம். Tamil Vetrilai Samayalukkuள்ள போலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா கேழ்வரகு மாவு, முருங்கைக்கீரை, verkadalai வச்சு ஒரு சூப்பரான போண்டா செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. மிக்சிங் பவுலில் ஒரு 1.5 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த வர மாவு ஐட்டங்களை மட்டும் நல்லா இந்த மாதிரி ஒருக்க கலந்து விட்டுருங்க. அரிசி மாவு வந்துட்டு ஒரு கிறிஸ்பினஸ்க்காக தான் அரிசி மாவு சேர்க்கறது. உங்ககிட்ட உதிரியாக மாவு இல்லை அப்படின்னா வீட்டில் அரைச்ச ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவு இருந்ததுன்னா ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு ஒரு கரண்டி மட்டும் சேர்த்துக்கோங்க. அது கரெக்டானதாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்தாச்சு. கொஞ்சம் பொடுசாக கட் பண்ண மல்லி இலை, கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக கையில் கிள்ளி போட்டுக்கோங்க. அதோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கிள்ளிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா, நான் வந்து 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக உருவி க்ளீன் பண்ணி தண்ணியில் நல்லா அலசிட்டு வச்சுருந்த முருங்கைக்கீரை அதை வந்து இப்போ தண்ணியை வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. வறுத்த verkadalai ஆல்ரெடி நான் வறுத்து தான் வச்சுருந்தேன். திருப்பி ஒருக்க ஹீட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு நான் ரெண்டாக உடச்சிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். அது வந்து ஒரு சின்ன கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வர இதை ஃபஸ்ட்டு பரட்டி விட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு போண்டா மாவு பதத்துக்கு இதை வந்து நல்லா நம்ம பெசரி எடுத்துக்கணும். ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான ragi முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் வந்து verkadalai வச்சு ஒரு போண்டா நம்ம தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்துட்டு கேழ்வரகு மாவில் நிறைய கால்சியம் சத்து இருக்குது. அதே போல் வளர்கிற குழந்தைங்க, கொஞ்சம் வயதான பெரியவங்களுக்குலாம் வந்துட்டு போன் வந்துட்டு ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டு, கால் வலி, கை வலி அந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். அதே போல் வளர்கிற குழந்தைங்களுக்கு போன்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கும் இது வந்து ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். அதனால நீங்கள் உங்கள் வீட்டில் வந்துட்டு குட்டீஸ் இருந்தாங்க அப்படின்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு இதை வந்து நீங்கள் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் எண்ணெயில் வந்து இதை நம்ம பொரிக்கிறோம். உங்கள் வீட்டில் பெரியவங்களுக்கு எண்ணெயில் எண்ணெய் பதார்த்தங்கள் எதுவும் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதோட கொஞ்சம் குட்டி குட்டியாக தேங்காவை பல்லு பல்லாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அரிஞ்சு போட்டுட்டு இது வந்து நம்ம ஒரு வாழை இலையில ஒரு உருண்டையாக வச்சுட்டு தட்டிட்டு நம்ம தோசைக்கல்ல கூட இதை போட்டு எடுத்துக்கலாம். குழந்தைங்க வந்துட்டு அடை மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க பெரும்பாலும் விரும்பிக்க மாட்டாங்க. இந்த போல் கொஞ்சம் கிரன்ச்சினஸாக இருக்கிறது தான் குழந்தைங்க விரும்புவாங்க. ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. தண்ணி வந்து சலாருன்னு கொட்டிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த போல் நல்ல ஒரு போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த மாவை வந்து நம்ம ரெடி பண்ணிடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம எண்ணெய் சூடு பண்ணணும். ஏன்னா ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு அந்த எண்ணெய் சூடாகிற டைமும் இந்த மாவு ஊறுற டைமும் கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு இரும்பு சட்டி அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன உருண்டையை நான் கிள்ளி சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுகளில் உருண்டையை நம்ம கிள்ளி சேர்த்துக்கலாம். மாவு உருண்டைகள் எடுத்து நம்ம கிள்ளி சேர்த்துக்கோங்க. நம்ம கருவேப்பிலை இலை, முருங்கை இலை எல்லாத்தையும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்கனால ஒரு மாதிரி படபடன்னு தெறிக்கும். அனல் வந்து நல்லா அதிகப்படுத்திக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மாவு உருண்டைகளை உள்ளே சேர்க்கையில் வந்துட்டு எண்ணெயை வந்து கொஞ்சம் மிதமான தீயில மாற்றிக்கோங்க. நல்லா அனல் குறைச்சிட்டு மாவு உருண்டைகள் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் மிதமான தீயில மாற்றி திருப்பி வச்சுக்கோங்க. இந்த போல் கிள்ளி போட்டதுக்கப்புறமா ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்ததுன்னா இந்த போல் ஒரு கம்பி வச்சு உருண்டைகள் ஒட்டினதை வந்து விளக்கி விட்டுருங்க. பிரிச்சுட்டு நல்லா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பொரியிற அளவுக்கு நல்லா இந்த போல் கலந்து கலந்து விடுங்க. பபிள்ஸ் வந்து நல்லா அடங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா குக் ஆகட்டும். இது வந்து டக்குன்னு இந்த கலர் மாறினால உங்களுக்கு குக் ஆகுதா ஆகலையான்னு ஒரு டவுட் வரும். அதனால தான் சொல்கிறேன், பபிள்ஸ் வந்து கொஞ்சம் அடங்கணும். அடங்கினதுக்கு அப்புறமா இது வந்து குக் ஆயிருச்சுன்னு அர்த்தம். நம்ம அதுக்கப்புறமா அதை எடுத்துக்கலாம். எண்ணெயிலேருந்து நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு சுத்தமாக எடுத்து வச்சுருங்க. நல்லா இதை வந்து சூடாக பரிமாறையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு இதை எடுத்து வச்சாச்சு. திருப்பி நம்மகிட்ட மீதி உள்ள மாவுகளை இந்த போல் உருண்டைகளை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து குட்டியாக வேணும்னா குட்டியாக சேர்த்துக்கோங்க, இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும்னாலும் நீங்கள் பெருசாக சேர்த்துக்கலாம். இதே போல் நம்மகிட்ட இருக்கிற எல்லா உருண்டைகளையும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பொரிய வச்சு எடுத்து வச்சுருங்க. சூடாக பரிமாறையில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாரும் விருப்பமாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் ஹெல்தியான ஆரோக்கியமான கேழ்வரகு verkadalai bonda வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சில குழந்தைங்க வந்துட்டு முருங்கைக்கீரை விருப்பமாக சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. இப்படி நம்ம சேர்த்து செஞ்சு கொடுக்கையில கீரையை தனியாக பிரிக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால் அவங்க அப்படியே சாப்பிடையில கீரையில் இருக்க சத்து, மாவில் இருக்க சத்து, வேர்க்கடலை நிறைய நமக்கு ப்ரோட்டீன் கொடுக்குது இல்லையா? ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஒரு ஃபில்லிங்கான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்த திருப்தி வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.